அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. துஆக்கள் ஏற்கப்பட அனுபவபூர்வமான அமல். சூரத்துல் அன்ஆமின் நூத்தி இருபத்தி நான்காவது ஆயத்திலுள்ள அல்லாஹ் என்ற இரண்டு வார்த்தைகளுக்கிடையில் துஆ கேட்டால் துஆ ஏற்கப்படும். இமாம் ஜசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் பல தடவை அனுபவித்துள்ளோம், பல ஆலிம்களும் இதை அனுபவபூர்வமான அமல் என கூறியுள்ளார்கள். இந்த துஆவை ஓதும் முறையை காண்போம். வ இதா ஜாஅத்ஹும் ஆயத்துன் காலு லன் நுஅமின ஹத்தா நுஅதா மிஸ்ல மா ஊத்திய ருசுலுல்லாஹி என்று நிறுத்திவிட்டு பிறகு நமக்கு என்ன துஆ இருக்கிறதோ அதையெல்லாம் கேட்டு முடித்துவிட்டு பிறகு அல்லாஹு அலமு ஹைசு யஜ்அலு ரிசாலதஹு என்று ஓதி அந்த ஆயத்தை முடிக்க வேண்டும். இதன் பொருளானது, அவர்களிடம் ஏதேனும் அத்தாட்சி வந்தால் அல்லாஹுடைய தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற நபித்துவத்தை எங்களுக்கும் கொடுக்கப்படாத வரையில் நாங்கள் அதனை விசுவாசிக்கவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். அவனுடைய தூதுத்துவத்தை எங்கு எவருக்கு அளிப்பது என்பதை அல்லாஹுதான் நன்கு அறிவான். இந்த ஆயத்தில் அல்லாஹு அல்லாஹு என வரும் இரண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் நாம் துஆ கேட்டால் அது உடனே நிறைவேறிடும் என பல ஆலிம்களாலும் பல வலிமார்களாலும் அனுபவித்து கூறப்பட்ட அமலாகும். மேற்கண்ட அமலை செய்து நமது துஆக்கள் ஏற்கப்பட வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்பாலிப்பானாக.